உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், வாஞ்ச கல்ப கணபதி தியானம் மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதிலே ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தார் உங்கள் வாழ்விலே பொருள் சேர்க்கை, பெரியோருடைய நட்பு, செல்வ நிலை உயர்வு கிட்டுவது உறுதி. குரு உபதேசம் பெற்று படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இப்படிப்பட்ட அருமையான கருத்துக்களை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் ஏராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/4/2025, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 30வது நாள். இஷ்டி காலம் சென்னை கேசவ பெருமாள் விழா தொடக்கம். ஒழுகை மங்கலம் மாரியம்மன் கோவில்பட்டி பூவண்ணநாத தலங்களில் தேர். மதுரை பிரசன்ன வெங்கடேசர் கள்ளர் திருக்கோலம் பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை இன்று மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யோகம் சித்த யோகம். திதி பிரதமை நாள் முழுவதும். இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, இரவு 9:01 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீனராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அடிக்கடி உடல் நல குறைவு ஏற்படும் நிலை மாற பரிகாரம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் எப்படிப்பட்டவர்களை தாக்கும் என்பதை அன்பர்கள் தங்கள் ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்துக்கு 8வது இடத்திலே மாந்தி கிரகம் இருந்தால், 8ஆம் இடத்தை மாந்தி மற்றும் சனி பார்த்தால், 8ஆம் அதிபதியோடு ராகு அல்லது கேது கூடி இருந்தால், 8ஆம் இடத்திலே ராகு அல்லது கேது இருந்தால், 8க்கு உடையவர் சனி பகவானாய் இருந்தாலும் பார்த்தாலும் அந்த ஜாதகருக்கு அடிக்கடி வியாதிகள் வரும். ஜென்ம லக்னத்தில் 2 பாவகிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அல்லது 6வது இடத்திலே பாவகிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் உடல் நல குறைவுகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் நீச்சமானாலும் அல்லது சந்திரன் 8வது இடத்திலே அமர்ந்தாலும் அந்த ஜாதகர் சளித்தொல்லையாலும் காச நோயாலும் பாதிக்கப்படும் நிலை வரும். லக்னத்துக்கு உரிய கிரகமும் 6வது இடத்தின் அதிபதியும் ஒன்று சேர்ந்து பிறந்தவர்களை அடிக்கடி காய்ச்சல் நோய் தாக்கும். இவர்களை தான் தற்பொழுது சிக்குன்யா நோயை அடுத்தடுத்து தாக்குகிறது. இப்படிப்பட்ட அமைப்பை உடையவர்களுக்கு எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று மற்றவர்களிடம் சொல்லி வருந்துவார். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த எளிய பரிகாரத்தை கடைபிடித்தால் ஒரு அருமையான நிலை அவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். எவ்வளவு மருந்து சாப்பிட்டும் சிகிச்சை பெற்றாலும் உடல் சீராவதில்லை. அப்படிப்பட்டவர்கள் வேலூருக்கு அருகே இருக்கும் வாலாஜப்பேட்டையில் உள்ள தன்வந்திரி ஆரோக்கிய பீடம் சென்று அங்கு அமைந்துள்ள 9 லட்சுமிகளையும் ஆரோக்கிய லட்சுமியும் வணங்கி வந்தால் நோய் தாக்கம் வராது. இந்த ஆலயத்திலே தரிசன கட்டணம் எதுவும் இல்லை. உலகிலே ஆரோக்கிய லட்சுமி இங்குதான் சன்னதி உள்ளது. ஆரோக்கிய லட்சுமியை வணங்கிவிட்டு அங்கு தரும் எண்ணெயை வாங்கி பயன்படுத்தினால் அடிக்கடி உடல் நல குறைவு வருவது மாறிவிடும். இரண்டாவது பரிகாரம், தன்வந்திரி பீடம் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் தங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கி வரலாம். அல்லது அருகிலுள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயம் சென்று வணங்குபவர்களை நோய் தோஷம் தாக்காது, தீராத நோயும் தீரும். இப்படிப்பட்ட பொருத்தமான பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன்.
நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஏழாவது பாவம், ஏழாவது வீடு, ஏழாவது கட்டம். இதை கலஸ்திரஸ்தானம் என்றும் திருமணஸ்தானம் என்றும் ஜோதிட விற்பன்னர்கள் அழைக்கிறார். லக்னம் இரண்டாவது பாகம், மூன்றாவது பாகம், நான்காவது வீடு, ஐந்தாவது வீடு, ஆறாவது வீடு, ஏழாவது வீடு என்று லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாவது இடத்தை வைத்து கொண்டுதான் ஒருவருக்கு உண்டாகின்ற அந்த திருமண அமைப்பும் மற்றும் வருகின்ற கணவன் அல்லது மனைவியை பற்றி தெரிவிக்கின்ற அமைப்பும் இதன் மூலம்தான் நாம் தெரிந்து கொள்கின்றோம். அப்படிப்பட்ட ஏழாவது பாவம் கலஸ்தர ஸ்தானத்தை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏழாவது இடத்திலே தீய கிரகங்கள் நிற்காமலும், ஏழாம் அதிபர் பலம் பெற்றிருக்க ஏழாம் அதிபர் 3, 6, 8, 12 மறையாமலும், ஏழாவது வீட்டிலே குரு பார்வை பெற்றிருக்க ஆண் ஜாதகர் வரக்கூடிய மனைவி நன்றாக இருப்பார். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாய் அமையும். ஏழிலே தீய கிரகம் மட்டும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் திருமண தடை உண்டா. ஏழிலே கிரகம் தீய கிரகம் இருந்தால் திருமணம் நன்றாக அமைவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏழாம் அதிபர் பலம் பெற்று சுபகிரகங்கள் தசாவில் யோகருடைய தசாவில் நடைபெற்றால் திருமணம் சிறப்பாக இருக்கும். ஏழாம் அதிபர் இரண்டிலே நிற்க அதிர்ஷ்டமான மனைவி அமைவார். மனைவி வந்த பிறகு ஜாதகர் பணம் நிறைய சம்பாதிப்பார். ஏழாம் அதிபர் இரண்டில் நின்று குரு பார்வை பெற்றிருக்க சுக்கிரன் பலம் பெற்றிருக்க நிச்சயம் பணக்கார மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் உச்சம் பெற்று இருக்க சுக்கிரன் பலம் பெற்றிருக்க ஜாதகர் விரும்பியபடி பணக்கார மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் உச்சம் பெற்று லக்கணத்திலே அமர்ந்திருக்க யோகமான மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் 2, 1, 5, 9 நின்று குரு பார்வை பெற்றிருக்க மனைவியால் பொருத்தமான யோகம் உண்டாகும். ஐந்தாவது இடமும் ஐந்தாம் அதிபரும் பலமுடன் நிற்க எட்டாம் வீடும் பலம் பெற்றிருக்க மனைவியின் மூலம் ஜாதகர் லாபத்தை அடைவார்கள். நாளைய தினம் திருமணம் சொந்தமா அல்லது அசலா என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பண மழை கொட்டும் அபூர்வ யோகம் சனி செவ்வாய் உருவாக்கியதா? ஜோதிட சாஸ்திரத்திலே கிரக இணைவுகளை வைத்து நாம் பலாபலனை சொல்லுகின்றோம்.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தங்கள் ராசியிலிருந்து மாறும். இதன்படி நவகிரகங்களின் தலைவனாய் விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். கடந்த 2 மாதங்களுக்கு பின்னர் தன்னுடைய ராசியை மாற்ற உள்ளார். நவகிரகங்களின் நீதிமானாய் விளங்கக்கூடியவர் சனி பகவான். 2 வருடங்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றுவது வழக்கம். சனியும் சூரியனும் தந்தையும் மகனுமாய் திகழ்ந்து வருகின்றனர். தற்பொழுது சூரியன் சனி பகவான் என இருவரும் மீன ராசியிலே பயணம் செய்கிறார். இந்த மாற்றம் எதிர்வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை இருக்கும். அதன் பின்னரே மேஷ ராசிக்கு சூரிய பகவான் செல்கின்றார். எதிர்வரும் ஏப்ரல் 16ஆம் தேதி அன்று சனி மற்றும் சூரியன் ஒருவருக்கு ஒருவர் 30 டிகிரி கோணத்தில் இருப்பார்கள். இதன் விளைவாக துவாதஷ் யோகம் உருவாகி உள்ளது. இந்த யோகத்தின் தாக்கம் 12 ராசிகளுக்கும் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த வகையிலே சூரிய பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். சூரிய பெயர்ச்சியால் வரும் அதிர்ஷ்டம். முதலிலே மிதுன ராசி. துவாதஷ் யோகத்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின் படி தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். நிதி நிலையில் சிறப்பானது ஒரு மாற்றம் இருக்கும். வருமானத்திற்கு எந்தவித குறைவும் இருக்காது. மாறாக புதிய வருமானத்தின் ஆதாரங்கள் அதிகமாய் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வேலையிலே வெற்றி கிடைப்பதால் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது கடகராசி. துவாதஷ் யோகம் கடகராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஜோதிட சாஸ்திரத்தின் படி தொழிலே எதிர்பாராத அளவிற்கு பலன்கள் கிடைக்கும். மற்றவர்கள் மத்தியிலே உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தினுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பு வரும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். பெற்றோர்களுக்கான ஆதரவும் இருக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இவ்வளவு கால நிலுவையிலே இருந்த விடயங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். பரம்பரை சொத்துக்களால் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். அடுத்தது கும்பராசி. துவாதஷ் யோகம் தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதிய தொழில் துவங்கும் பொழுது எதிர்பாராத வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். வழக்கத்திற்கு மாறாக உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் எப்பொழுதும் சிறப்பாக இருப்பதால் தைரியம், தன்னம்பிக்கை வழக்கத்தை விட அதிகமாய் இருக்கும். ஏழரை சனி கடைசி கட்டம் நடப்பதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க செய்யும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொலைபேசிகளையும் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் தினப்பலன், ராசி பலனும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இதை கவனம் கொள்ள வேண்டும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள்.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். எதிலும் கவனம். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் திருப்தி தரும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவீர்கள். அமோகமான நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் திருப்தி தரும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதாயம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவீர்கள். அமோகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ள. வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளும் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ள. வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தால் அலைச்சல் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளும் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறையை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபார ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்துக் கொள்ளாது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதா எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மட்டும் உதவி செய்யும். இதுவரை பொது பலனை பேசி வந்த நாம் அதன்படி இயங்கி ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.